வணக்கம் தமிழ் உறவுகளை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நாம் இன்னைக்கு சாஃப்டான ப்ளஃபியான ஆப்பம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு காம்பினேஷனாக கடலைக்கறி எப்படி செய்கிறத நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு கப்பு எடுத்துட்டு அதில் 3 கப்பு அளவில் பச்சரிசி எடுத்துக்கிறேங்க. இதில் ஒரு 3/4 கப் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இதை நான் ஒரு 2 மணி நேரம், மேக்ஸிமம் 3 மணி நேரம், இல்லைன்னா 2 மணி நேரம் ஊற வச்சாலே போதும், ஊறிடும். இதோட நம்ம தேங்காய் துருவல் வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் தண்ணி சேர்க்குறவங்களும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை நல்லா உங்களோட கிரைண்டரை அரைக்கணும்னா அரிசியோடு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இல்லை அரைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை தனியாக மிக்ஸி ஜாரில் அரைச்சி மாவோட கலந்துக்கோங்க. என்னோடய கிரைண்டரு எல்லாத்தையும் பையனாக அரைச்சிரும், அதனால் நான் சேர்த்துட்டேன். இது நல்லா அரைக்கணுங்க. அரைச்சி நல்லா மையாக அரைக்கணும். தண்ணி எவ்வளோ ஊற்றினாலும் பரவாயில்ல. ஸோ நல்லா மையாக அரைக்கிற வரைக்கும் நம்ம அரைச்சிட்டே தான் இருக்கணும். பாருங்கள், நல்லா பைனாக அரைச்சிருச்சு மாவு எனக்கு. இதோட உப்பு கலந்து நான் வச்சிடுறேன். இது ஒரு 6 மணி நேரம் இருந்தால் போதும். இப்போ நான் நைட்டு இதை எடுத்து வைக்கிறேன். பாருங்கள், நல்லா பொங்கி நிறைய மாவு வந்து நமக்கு வந்துச்சு. நல்லா கலக்க கலக்க நல்லா சாஃப்டாக இருக்கும். இது தோசைக்கல்லே நம்ம சூப்பராக சுடலாம், ஆப்போசிட்டில் சுடுற மாதிரியேவும். தோசைக்கல் சுட்டுச்சு, அதில் நான் மாவு ஊற்றிட்டேன். பாருங்கள், நடுவில் என்னோடய கரண்டி நான் வைக்கவே இல்லை. சுற்றிலும் இழுத்து விட்டோம்னா போதும், நடுவில் நல்லா புஃப்னு வந்துடும். எண்ணெய் லைட்டாக ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடியில் நல்லா மொறுமொறுப்பு ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம்.
ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நடுவில் மட்டும் எவ்வளோ பொஃப்புன்னு வந்திருக்குன்னு. சூப்பரான ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடலைக்கறி செய்யலாம். நம்ம இப்போ கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கிட்டு 2 வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா இது வதங்கட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. அடுப்பை ஸ்லிம்மில் வச்சுட்டு இப்போ நமக்கு தேவையான மசால் பொடியை இதில் சேர்த்துடலாம். இந்த மசால் பொடி நான் எதுக்கு முன்னாடியே சேர்க்குறேன்னா, இதுதான் கேரளா ஸ்டைலு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மசாலா வந்து நல்லா வறுபடும். இந்த மசாலா வறுத்த குழம்பு வந்து டேஸ்ட்டே தனிங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சம் தக்காளி பழம் போட்டிருக்கேன். ஸ்லிம்மில் வச்சு நல்லா அந்த தக்காளி வதங்கணும். ஆல்ரெடி நம்ம கருப்பு சுண்டலை ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், அதை இதோட சேர்த்துறேன். கட்டியாக வைக்கணும்னு நினைக்கிறவங்க கட்டியாக வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பேன். ஏன்னா அப்பத்துக்கு வந்து நல்லா சாலிடாக ஊற்றி சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். நல்லா மசாலாவோடு சேர்ந்து கடலையும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச தேங்காவையும் சோம்பையும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கெட்டியாக வேணும்னா நல்லா வற்ற விட்டு இறக்குங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும், நான் இறக்கிட்டேன். சூப்பரான ஆப்பம் வித் கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலில் இன்னும் வெரைட்டியான ரெசிபிஸ் வேணும்னா காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.